எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் அது என்ன எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கணும் பைக் இருக்கணும் கண்டிப்பா ஒரு கார் இருக்கணும்னா நீங்க குடுப்பீங்கன்னுதான் சொல்லுங்க நான் எல்லாம் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கல கலைஞர் கனவு எல்லாம் கொடுத்தோம் அனைவருக்கும் வீடு கொடுத்தோம் பசுமை திட்ட வீடு கொடுத்தோம் ஏன் பிரதமர் மந்திரி வீடு கூட ஒரு சிலருக்கு கொடுத்துருக்குறோம் நீங்க எந்த வகையில வீடு குடுப்பீ எல்லாமே உங்களுக்கு கேள்விக்குறிதானா வீடு இருக்கணும்னா எப்படி தருவீங்களா அதை சொல்லுங்க ஏன் வீட்டுக்கு வீடு பைக் எல்லார்ட்டையும் நிக்குது ஆனா இல்ல இன்ஸ்டால்மெண்ட்ல நிக்குது அதையெல்லாம் கொஞ்சம் கழிக்கிற மாதிரி பாத்துருங்க தற்குரியலான்னு சொன்னா உங்களுக்கு கோவரம் அதனால இதுல இருந்து உங்களுக்கு ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறோம் ரொம்ப ஃபில்டர் பண்ணாதீங்க மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்யணுங்கிறதா மக்கள் முடிவெடுப்பாங்க அங்க ஒய் நகரோட சோப்பங்கோ எப்படி அடி கொடுத்தாங்கன்னு பத்தியெல்லாம் ஆண்டிச்சேரியில உங்களுக்கு இடம் தரல ஒண்ணுமே உங்களுக்கு சரியான பாடம் நாங்க தமிழ்நாடு மாதிரி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு திமுக மேல பழி போட்டிய இப்ப பாண்டிச்சேரியில தெளிவ காயனாத்தி உங்களுக்கு மண்டையில கொட்டை போட்டு அனுப்பி விட்டாங்க ஏன்டா உங்களுக்கு வந்து ரெண்டே பேருக்குத்தான் போட்டி ஒண்ணு உங்களுடைய ஆடியன்ஸ் ஒண்ணு நீங்க